Tap to edit.
Welcome to Trending Cine Newzz. Sun டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த எதிர்நீச்சல் சீரியல் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா எதிர்நீச்சல் டூ சீரியல் வந்துட்டு விரைவில் வரும் அப்படின்ட்டு நேற்று கூட ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த சீரியல் வந்துட்டு எப்போ ரிலீஸ் ஆகும், இதில் இருக்கிற கேரக்டர்லாம் யார் யார், முக்கியமாக குணசேகரன் கேரக்டர் யார் அப்படின்றலாம் இந்த வீடியோவில் அப்டேட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி இதே மாதிரியான சினிமா சீரியல் நியூஸ்களை வந்துட்டு உடனே பெறுங்க. பெண்களுடைய முன்னேற்றத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த எதிர்நீச்சல் சீரியல் வந்து வேறு லெவலில் ஹிட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். உலகம் முழுவதுமே வந்துட்டு இந்த சீரியலை பற்றி டாக் இருந்தது. இந்த சீரியல் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுக்கான இரண்டாவது பாகத்தை எடுக்கலாம் அப்படின்ட்டு இதனுடைய டைரக்டர் திருசெல்வம் சொல்லியிருந்தார். அதுக்கடுத்ததாக இந்த சீரியல்லேருந்து விலகுறேன் அப்படின்ட்டு இதில் ஜனனியாக நடிச்சிருந்த மதுமிதா வந்து இந்த சீரியல்லேருந்து விலகிட்டாங்க. அதனால் இந்த ஜனனி கேரக்டருக்கு வந்து இன்னொரு ஒரு சீரியல் ஆக்டரை வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. அவங்க யாருன்னா அவங்க பேர் பார்வதி. இதுக்கு முன்னாடி ஜீ தமிழில் புது புது அர்த்தங்கள் அப்படின்ற சீரியலில் நடிகை தேவயானிக்கு வந்துட்டு மருமகளாக நடிச்சிருந்தாங்க. இவங்க ஒரு ஆங்கராகவும் நிறைய நிகழ்ச்சிகளை வந்துட்டு ஆங்கர் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து சன் டிவியில் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் டூ அப்படின்ற சீரியலில் ஜனனியா தன்னுடைய முதல் சீரியலை தொடங்கியிருக்காங்க. அடுத்ததாக கேரக்டர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரில் தான் நடிக்க போகிறாங்க. நந்தினி, ஈஸ்வரி மற்றும் ரேணுகா இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்கவுங்க கேரக்டரில் தான் நடிக்க போகிறாங்க. இதுக்கு அடுத்ததாக குணசேகரன் கேரக்டர். நம்மளுக்கு குணசேகரன் அப்படின்னு ஒன்று ஞாபகம் வர்றது நம்ம மாரிமுத்து ஐயா தான் ஞாபகம் வருவார். அவர் தவறுனதுக்கு அப்புறமா அந்த கேரக்டர் வந்து யாருக்கு ஃபிட் ஆகும் அப்படின்ட்டு நிறைய வந்து குழப்பமாக இருந்தது. அதுக்கப்புறமா ஐயா வேலராமமூர்த்தி வந்து அந்த சீரியலில் குணசேகரன் அப்படின்ற கேரக்டரை எடுத்து பண்ணியிருந்தார். அவரால் எவ்வளோ முடியுமோ அது கரெக்டாக பண்ணியிருந்தார் அப்படின்ட்டு சொல்லலாம். அவரை தொடர்ந்து இந்த எதிர்நீச்சல் டூ சீரியலில் வந்து அவர் இருக்க மாட்டார் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அவருக்கு பதிலாக யார் வரப்போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பெஸ்ட் வில்லனாக இருக்கிறவங்களில் சில பேரில் ஆக்டர் பசுபதியும் ஒன்று அப்படின்ட்டு சொல்லலாம். அதனால் இந்த எதிர்நீச்சல் டூ சீரியலில் பசுபதி தான் குணசேகரன் கேரக்டரில் வரப்போகிறாரு அப்படின்ட்டு பேசப்பட்டு வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இனிமேல் தான் தெரியும். எப்படி இருந்தாலும் இந்த நாலு மருமகளும் வந்து மாமனாரை சமாளித்து தான் ஆகணும். அதனால் இந்த கேரக்டரில் வரப்போகிற குணசேகரன் யார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சீரியல் ஒளிபரப்பாக போகிற தேதி என்னென்ன, டிசம்பர் முப்பதுலேருந்து ஒளிபரப்பாகும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இரவு பத்து மணியுடைய ஸ்லாட்டை வந்துட்டு இந்த சீரியலுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கான மற்ற அப்டேட்டை வந்துட்டு இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.